அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி புகாரியில், என் பேர் முகமது, கிருஷ்ணகிரி மாவட்டம் உசூர் கிளையிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய கேள்வி வந்து புகாரி ஹதீஸ் ஒன்று வருது. ஒருத்தர் வந்து நூறு கொலை பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் ஊர் விட்டு போனால் அவருக்கு பாவ மன்னிப்பு இருக்குன்னு சொல்லி பாவ மன்னிப்பு அல்லாஹ் கொடுக்குறான். அந்த ஹதீஸு வந்து குரானுக்கு முரணாக இருக்குது. அது அந்த ஹதீஸை நீங்கள் என்ன விளக்க வேணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், புகாரியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை பற்றி கேட்குறாரு. ஹதீஸ்ன்றா என்னன்றா அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது. ரசூல் சொன்னதுன்னு சொன்னால் அது குரானுக்கு மாத்தமாக ரசூல் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ரசூல்லா சொன்ன எதுவாக இருந்தாலும் குரானில் உள்ளதை ஒட்டி இருக்கும், அல்லது கூடுதல் விளக்கமாக இருக்கும். குரானுக்கு எதிராக இருக்குமா? எதிராக இருக்காது. எதிராக இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஹதீஸ் இல்லை, ரசூல்லா சொல்லியிருக்க மாட்டாங்க என்பது ஹதீஸ்களில் ஒரு விதி இருக்கிறது. ஹதீஸ் என்பது வந்து ஒவ்வொரு சஹாபி அறிவிக்கிறது தானே, அதை கவனக்குறையில் முன்ன அறிவிச்சிருவாங்க. ஆனால் குரான் என்பது ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து இதான் குரான் என்று சொன்ன ஒரு விஷயம், எழுத்தில் பாதுகாக்கப்பட்ட ஒரு விஷயம், மனப்பாடம் செஞ்ச ஒரு விஷயம். அதனால குரான் என்பது வந்து கூடுதலான நம்பிக்கைக்கு உரியது, நூறு சதவீத நம்பிக்கைக்கு உரியது. அதில் பலவீனமானதோ பொய்யானதோ மனிதனுடைய கருத்துக்களோ நுழையிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் தடுக்கப்பட்ட ஒரு பாதுகா அல்லாஹ் குரானில் அப்படி அப்படி சொல்லுகிறான், இன்னா நஹனு நஸல்ன திக்ர ஒ இன்னா லஹு லஹாஃபிலூன். இந்த அறிவுரையை நாம் தான் இறக்கினோம், நாமே இதை பாதுகாப்போம். பதினாலு நூற்றாண்டாகி போய் அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. எழுத படிக்க தெரியாத மக்கள் வாழ்ந்த காலத்தில் அருளப்பட்ட இந்த குரான் வந்து அன்றைக்கு உள்ள மாதிரி இன்றைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கிற ஒரே புஸ்தகம் அது ஒன்று தான். அப்படி வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த குரானை பாதுகாத்து இருக்கிறான். அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், புகாரில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது அது புகாரில் தான் இருக்குது, ச சரியான புக்குன்னு சொல்கிறாங்களே அதில் தான் இருக்குது. அந்த கருத்து குரானுக்கு மாற்றமாக இருக்குது, அதை விளக்கவும்னு கேட்குறாரு. அவர் என்ன ஹதீஸை கேட்குறாருன்னு கேட்டால், முந்தைய சமுதாயத்தில் அவர் கேட்ட ஹதீஸ் என்னன்னு கேட்டால், இஸ்ரவேல் சமுதாயத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால் நூறு கொலை பண்ணிவிட்டார். அவர் கொலை கொலையாக எதுக்கு தான் அருவாளத்து வெட்டிடுவார் போல இருக்கு. நூறு கொலை செய்து விட்டார். நூறு கொலை செஞ்ச உடனே இதுக்கு எனக்கு மன்னிப்பு இருக்குமா, எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு மத குருமார்கள்லாம் தேடி போகிறார். கேட்டு எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா, நூறு கொலை செஞ்சிட்டேன், இன்னைக்கெல்லாம் திருந்த போகிறேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்குறார். கேட்ட உடனே அந்த மத குரு என்ன செஞ்சாருன்னு கேட்டால், உனக்கு உனக்கு மன்னிப்பு கிடைக்காதுன்னு சொல்லிட்டார். நீ நூறு கொலை பண்ண அப்படி எல்லாம் மன்னிப்பான், உனக்கு மன்னிப்பு இல்லைன்ட்டார். நூற்றி ஒன்று அவரையும் போட்டு விட்டார் இவர். எனக்கு மன்னிப்பு இல்லைங்கிறியா, அப்போ ஒன்னையும் கொண்டு போடுறேன் அப்படின்னு ரசூல்லா சொன்னதாக வருது. இது இந்த சம்பவத்தை, இதை கதைன்னா அது வேற மாதிரி எடுத்துக்கலாம். இதை யார் சொன்னதாக வருது? இந்த கதையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகத்தான் எழுதப்பட்டிருக்குது. அப்போ ரசூல் அதை சொல்கிறாங்க, ஒன்னையும் கொலை பண்ணிடுவேன்ட்டு அவரையும் கொலை பண்ணிட்டாராம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டால், அல்லாவே என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒரு தௌபா செய்வதற்காக இந்த ஊருக்கு நீ போ, அந்த ஊருக்கு நீ போனீங்கன்னா அங்கே ஒருத்தர் இருப்பார், அதை அடைந்து நீங்கள் பாவ மன்னிப்பு கற்றுக்கொள்ளலான்னு சொல்கிறாங்க. அவர் போய்கிட்டு இருக்கிறார். போய்கிட்டு இருக்கிற வழியில் இறந்துட்டார். இறந்த உடனே அப்போ அவரை மலக்குகள் வந்துட்டாங்க, இவரை வந்து எங்கே சேர்க்கிறதுன்னு சொல்லி. அப்போ மலக்குமார்கள் சண்டை போட்டு என்ன செய்கிறாங்கன்னா, இவர் வந்து எந்த ஊருக்கு பாவ மன்னிப்புக்காக போய்கிட்டு இருக்கிறாரோ அந்த ஊருக்கு பக்கத்தில் இந்த பாடி இருக்குதா, இந்த ஊருக்கு பக்கத்தில் பாடி இருக்குதான்னு அளந்து பார்க்குறாங்களாம். இப்போ வந்து திருச்சியிலேருந்து மணப்பாறைக்கு போகிறீங்க, மணப்பாறைக்கு நடுவில் இறந்துட்டார் ஒருத்தர். அந்த இறந்த இடம் திருச்சிக்கு கிட்டத்தில் இருக்குதா மணப்பாறை கிட்டத்தில் வருதான்னு பார்க்குறது. மணப்பாறை கிட்டத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் மன்னிப்பு வாங்கி கொடுக்குறதுக்குள்ள ஊர், அந்த ஊரை நெருங்கிட்டாருன்னு சொன்னால் அவர் அந்த இதில் சேர்த்து நல்லவர் நல்லடியாரில் சேர்த்து விட்ருங்க. இந்த எல்லையை அவர் தாண்டலன்னு வைங்க, அப்படின்னா அவரை இந்த லிஸ்ட்டில் சேர்த்து விட்ருங்கன்னு சொல்லி மலக்குகளுக்கு மத்தியில் பஞ்சாயத்து பண்ணி கடைசியில் அவரை அந்த மணப்பாறைக்கு நெருக்கமாக இருக்கிறாரு. அவர் திருச்சிக்காரரு, உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன் புரியறதுக்காக வேண்டி. அவர் மணப்பாறை கிட்ட போயிட்டாரா, அதனால் அவர் மன்னிப்பு கொடுத்துடலான்னு சொல்லி முடிவெடுத்தாங்கன்னு இந்த ஹதீசுடைய சாராம்சம் வருகிறது. இதில் என்ன பிரச்சனை, இந்த ஹதீஸை என்ன கேட்குறாருன்னா, இது சரியான செய்திதானா, இது வந்து மார்க்கத்தில் உள்ளதா இப்படிங்கிறத கேட்குறாரு. முதல் புருஷன் என்னன்றா, இந்த கொலை செய்கிறத பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து தெளிவாக குரானில் என்ன செஞ்சிட்டான், நிரந்தர நரகம்னு சொல்லிட்டான். ஒமை யக்துல் மூமினன் முத்தஅம்மினன் ஃப ஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா. யார் ஒருத்தன் ஒரு மூமினை வந்து கொலை செய்கிறானோ அவனுக்கு நர நிரந்தர நரகமாக அவனுக்கு கூலி இருக்கிறது, நரகம்தான் அவனுக்கு கூலி, அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான் என்கிற அளவுக்கு கடும் குற்றம் எது, அந்த கொலை செய்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த கொலை செஞ்சுக்கிட்டாரு, ஒரு கொலை இவர் செய்யலை. அப்போ கொலை செய்கிறத பற்றி எந்த ஒரு உறுத்தனும் இல்லாமல் நூறு கொலை செஞ்சிருக்கிறார். அல்லாஹ்வுடைய குரானில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு உயிரை யார் கொலை செய்கிறானோ ஃப கன்னமா கத்தலன் நாச ஜமியா, உலக மக்களையெல்லாம் கொலை செஞ்சவன். ஒரு உயிரை வாழச் செய்தால் உலக மக்களையெல்லாம் வாழச் செய்கிறான், ஒரு உயிரை கொலை செஞ்சா உலக மக்களையெல்லாம் கொலை செய்தவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாவே குரான்ல சொல்லிடுறான். எதை சொல்லும்போது, இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் கொலை செய்வாங்க ரெண்டு பேரில் ஒருத்தன், ரெண்டு பேரில் ஒருத்தன் ஒருத்தன் கொலை பண்ணி போடுவாங்க. அதை சொல்லிக்கிட்டு வரும்போது அல்லாஹ் இதை சொல்லிட்டு, இதன் காரணமாகத்தான் இஸ்ரவேல் மக்களுக்கு நாம் ஒரு சட்டத்தை கொடுத்தோம். என்ன சட்டம் கொடுத்தோம்? யாராவது கொலை செஞ்சாங்கன்னா கொலைக்கு கொலை தண்டனை கொடுங்க என்று சட்டம் கொடுத்துருவோம்னு சொல்லியாச்சு. அப்போ இஸ்ரவேல் மக்களில் நூறு கொலை செஞ்சவன் இருக்க மாட்டான், ஃபஸ்ட்டு விளங்கணும். ஒரு கொலை செஞ்சவனையும் என்ன செஞ்சிருவாங்க, இஸ்ரவேல் சமுதாயத்தில் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. இந்த அந்த சம்பவம் இஸ்ரவேல் மக்களை நடந்தா சொல்கிறாங்க. இஸ்ரவேல் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதும் சரி, ஆட்சி இல்லாமல் குழுவாக செயல்படும் போதும் சரி, அந்த கட்டுக்கோப்பில் வச்சிருப்பாரு, அது கட்டுப்பட்டு ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் யூதர்கள் எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு கட்டுக்கோப்பாக ஒரே மாதிரி சிந்திப்பாங்க எல்லாரும், உலகத்தை அழிக்கிறதா இருந்தாலும் எதை செய்ததா இருந்தாலும். அப்படியான ஒரு சமூகத்தில் உள்ள ஒரு விஷயம் இந்த சட்டம் அவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. மின் அஜ்லி தாலிக்க கத்தபுனா அலா பனி இஸ்ராயில், இந்த கொலை நிகழ்ந்த காரணத்தினால்தான் பனி இஸ்ராயல்களுக்கு நம்ம விதியாக்கினோம், இஸ்ரவேல் மக்களுக்கு விதியாக்கினோம். அண்ணன் நப்ச பின் நப்சி, உயிருக்கு உயிர், ஒல் ஐன பில் ஐனி, கண்ணுக்கு கண்ணு, ஒசின்ன பிசின்னி, பல்லுக்கு பல்லு, ஒல் ஜுருஹ கிசாஸ், காயங்களுக்கு அதே போன்ற காயம் என்று நம்ம விதியாக்கி விட்டோம் நல்லா சொல்றான். அப்ப இஸ்ரவேல் மக்களுக்கு வந்து ஒருத்தர் கொலை செய்தார் என்று சொன்னால் அவரை கொலை செய்து விடுவார்கள். எல்லாரும் சேர்ந்து நெஞ்சிருவாங்க, மரண தண்டனை கொடுத்து விடுவார்கள் அந்த சமுதாயத்தில். அதுதான் சட்டம், ரசூலுல்லாஹ் காலம் வரைக்கும் அதுதான் சட்டம். அப்படி இருக்கும் பொழுது நூறு கொலை செஞ்சு சாதாரண நடமாடி இருக்கான் பாடு, நூறு கொலை செஞ்சானா அவனை ஒன்றுமே செய்யாமல் விட்டு வச்சிருந்தாங்கிற மாதிரி என்ன செய்கிறது அந்த செய்தி வந்து இதுக்கு ஒரு மோதக்கூடிய ஒரு தன்மையில் ஒன்று இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, சரி பாவ மன்னிப்பை கேட்குறான், திருந்தினவனுக்கு தான் பாவ மன்னிப்பு. திருந்தின இவன் திருந்தினவனை தெரியுதா? நூறு கொலை செஞ்சு திருந்தி வந்தா அவர் போய் கொள்ளுவானா? அப்ப எனக்கு மன்னிப்பு தராட்டி உன்னையும் போட்டு தள்ள வேண்டாம், இவன் இவன் திருந்தி வந்தவனா? இவன் இந்த கொலை செய்யறது பெரிய குற்றம்னு விளங்குனா தானே திருந்துறன்னு அர்த்தம். அப்படி விளங்குன ஒருத்தனா இருந்தா எனக்கு மன்னிப்பு இல்லையாங்க, ஏதாவது பாருங்கங்க, பிரார்த்தனை பண்ணுங்க அப்படி எல்லாம் கெ கெஞ்சனவன் எனக்கு மன்னிப்பு இல்லைங்கிறியா, அப்போ தள்ளிடுவேன் அப்படின்னு சொன்னா திருந்தியவர்களே எல்லாம் மன்னிப்பான்ற கான்செப்ட் இஸ்லாத்துல உண்டு. இவன் திருந்தியவனாக இருந்தால் உனக்கு மன்னிப்பு இல்லைன்னு சொன்னா அவன் என்ன பண்ணியிருப்பான்? இன்னும் கவலைப்பட்டிருப்பான், வேற ஒருத்தர் போய் கேட்போன்னு நினைச்சிருப்பான், செய்வான். அந்த மன்னிப்பு இல்லைன்னு சொன்ன ஒருத்தர் கொல்லுவானா? அவன் கொல்லுவானையாக இருந்தால் இவன் கொலையில திருந்தினவனா? இவன் எனக்கு மன்னிப்பு தராட்டி கொல்லுவேங்கிறான். இதான் இதான் மன்னிப்பு. மன்னிப்பு பெறுவதுன்னா என்ன இருக்குன்னு, என்னை நீ மன்னிக்கிறேன்னா உன்னை கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரி வருவதற்கு பேர் திருந்துதல் அடங்காது. இவன் திருந்தலைன்னு வழங்குது, அந்த சம்பவத்தில் வழங்குது. அந்த புகாரில் வந்தாலும் அந்த சம்பவத்திலே கான்செப்ட் அப்படி தான் இருக்குது. அது ஒரு பிழையான ஒரு விஷயம். அடுத்ததாக ஒரு ஊரை நோக்கி போய் பாவ மன்னிப்புக்கு ஒன்று அந்த ஊருக்கு போ, அந்த ஊருக்கு போய் விட்டால் உனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். அப்படி இஸ்லாத்தில் இருக்கா? பாவ மன்னிப்பு உனக்கு கேட்ட வேண்டியதானே. அந்த ஊரை நெருங்கி விட்டால் உனக்கு பாவ மன்னிப்பு, அந்த ஊருக்கு போய் சேராவிட்டால் பாவ மன்னிப்பு இல்லைங்கிற விஷயம் என்ன? பாவம்னா உடனே பாவ மன்னிப்பு கேட்கணும்னு தான் மார்க்கத்தில் இருக்குது. இவனை வந்து ஒரு பெரிய தொலைவுக்கு பயணம் செஞ்சு போய் பாவ மன்னிப்பு கேட்கணுங்கிறது இஸ்லாத்தில் இல்லை. அந்த ஒரு அடிப்படையில் இதை என்ன செய்யுது பண்ணிக்கிறான் தான் மன்னிப்பு இங்கே கொடுத்துருவான்ல. அவன் தவற தெரிஞ்சு விட்டான் என்று சொன்னால் நீ வந்து இங்கேருந்து மணப்பாறைக்கு போனால் தான் உன்னை மன்னிப்பேன் அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்துடைய ஒரு கான்செப்டில் உள்ளது கிடையாது. அது ஒரு விஷயம். சரி, அடுத்து இறந்துட்டார். இறந்துட்டாங்கும் போது அவன் எவ்வளோ தூரத்தில் மறந்து அளந்து பார்க்குறாங்களா, மலக்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்களா, இந்த பாடி வந்து இந்த உடல் மணப்பாறைக்கு பக்கத்தில் இருக்குதா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குதான்னு அளந்து பார்க்குறாங்களாம். மணப்பாறைக்கு பக்கத்துல இருக்குதான். அப்போ வந்து நெருங்கிட்டான் அந்த ஊரை. அப்படியா அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்தாங்கன்னு இருக்க. இதெல்லாம் இஸ்லாத்துலைய தௌபாவுடைய வழிகாட்டுதலில் அடங்கி இருக்குதா? அப்படி கிடையாது. அதனால ரசூலுல்லாவுடைய ஹதீஸுங்கிற பேரில் கொஞ்சம் கூட குறையெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி சிலது புகார்லையும் சிலது இருக்குது, கம்மியாக இருக்குது. புகாரிங்கிற கிதாபு வந்து ரொம்ப ஆத்தென்டிக்கான ஒரு புக்கு. அது ரொம்ப அலசி ஆராய்ஞ்சி அவரால் இயன்ற அளவுக்கு ஃபில்டர் பண்ணி அதிகமான கட்டுக்கதையெல்லாம் அழிச்சு போட்டு எழுதின புக்கு தான். ஆனாலும் மனுஷன் எழுதின புக்கு தான்.
புகாரி என்பவர் அல்ல, அவர் மனுஷன் தானே, அவர் ஃபில்டர் பண்ணி எழுதுனால அவர் மிஞ்சி சிலது இருந்திருக்கலாம். நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், இந்த சம்பவம் வந்து குரானுடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்ப இருக்குதா, குரானுடைய வழிகாட்டுதலுக்கு மாற்றமாக இருக்குதா? இப்படியான ஒரு பா திருந்தாத ஒருவருக்கு மன்னிப்புங்கிறது கிடையவே கிடையாது. வந்தால் திருந்தவே இல்லைங்க. அந்த ஹதீஸ் பிரகாரம், அந்த ஹதீஸில் உள்ள கான்செப்ட் பிரகாரம் திருந்தல்னா என்னன்னா அந்த கொலைக்கு வருந்தணும், கவலைப்படணும். அதெல்லாம் இல்லை, என்னை மன்னிக்கிறே இல்லையா, இல்லையா அந்த அப்போ உன்னையும் கொள்கிறேன் அப்படின்னு வர் வர்றது வந்து ஒரு திரு தௌபாவுடைய வாசல் அதுக்கு திறக்காது. அல்லாவுடைய தௌபா அதுக்கெல்லாம் கிடைக்காது. உணர்ந்து இனிமேல் ஒரு காலத்தில் தெரிஞ்சிட்டானே செய்யணும், அவனை வந்து அட்டி உதைச்சாலும் ஆயுதத்தை தூக்கி கொல்லக்கூடாது அவன், அப்போ தான் தெரிஞ்சிட்டான்னு அர்த்தம். சின்ன ஒரு வார்த்தைக்கே கொல்லுறான்னு சொன்னால் இவன் திருந்தலைன்னு அர்த்தம். திருந்தாத ஒருத்தனுக்கு வந்து வலுக்கட்டாயமாக மன்னிப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு அடிப்படையில் அதை கொண்டு வர்றதுனால, அது போக இதுலேருந்து என்ன சொல்ல வர்றீங்க இந்த செய்தியிலேருந்து? சரி, நான் அர்த்தம் எல்லாம் கொலை செய்கிறவங்க ஒரு டிராடிக்கு மாதிரி போட்டு தரணும், நூறு கொலை கூட பண்ணு, பண்ணிட்டேன்னு செய்ய, இங்கேருந்து மதீனாவுக்கு போ, இல்லாட்டி மக்காவுக்கு போகிற நீயத்தை வச்சுக்க, போகிற வழியில் நீ இறந்துட்டேன்னு சொன்னால் மக்காவுக்கு கிட்ட போயிட்டுன்னா நீ தப்பிச்சுக்கிற அப்படியா அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருமா இல்லையா? அது இஸ்லாத்தை அப்படி உண்டுமா? அப்படி ஒன்றும் இல்லை. அதனால வந்து அது போக இந்த இடத்துக்கு போனால் மன்னிப்புன்னு இருக்குல்ல, அந்த மன்னிப்பையெல்லாம் சொல்லுவது நபிமார்கள் தானே சொல்ல முடியும். இதை எப்படி அல்லாஹ் யார்கிட்ட வந்து சொன்னா? நபிமார்களுக்கு தான் வஹி வரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அந்த வகியே வகியே இந்த ம பனி இஸ்ராயல் மக்களுக்கு வந்திருக்குங்கிற மாதிரி வருகிறது. இப்படி நிறைய அந்த அந்த ஹதீஸில் வந்து தவறான கருத்து இருக்குது. அது இன்னும் அது ஆர்டிக்கலாக நம்ம நினைஞ்சிருக்கணும். OnlinePJ டாட் இன்ல வந்து இந்த ஹதீஸ் எந்தெந்த வகையிலெல்லாம் தவறு, என்னென்ன வசனங்களுக்கெல்லாம் எதிராக இருக்கிறது என்பதை பதிவு செய்திருக்கிறோம். அதை பார்த்து கூடுதலாக தெரிஞ்சுக்கிறோங்க.